கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சமாதானம் உங்களோடும் உங்கள் வீட்டார் அனைவரோடும் என்றென்றும் இருப்பதாக. இன்றைய இறைவாக்கில் மீண்டும் ஆண்டவர் பரிசேயர்களை கடுமையாக சாடுகிறார். அவர்களுடைய வெளிப்புற அலங்காரம், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுகின்ற அவர்களுடைய நினைவுகள், வாழ்க்கை முறை, பணத்திற்காக பொருளுக்காக கடவுளை விற்கின்ற ஒரு மனோபாவம், இவையெல்லாம் இயேசுவை எரிச்சல் ஊட்டுகிறது. உண்மையும் நீதியும் அமைதியையும் தன்னுடைய வாழ்க்கை முழுவதும், தன்னுடைய பேச்சு முழுவதும், தன்னுடைய செயல் முழுவதும் கொண்டிருக்கின்ற ஆண்டவர் அதற்கு மாற்றாக இருக்கின்ற நிலைகளை எல்லாம் பார்த்து கடுமையாக சாடுகிறார். கடவுளுடைய மனிதர்கள் என்று சொல்லிக்கொண்டு நீதியையும் அமைதியையும் உண்மையையும் சமாதானத்தையும் பற்றி விரும்பாமல் வாழாமல் ஏகத்திற்கும் மதத்தை வைத்து சம்பாதிக்கின்ற இந்த கும்பலை கடுமையாக சாடுகிறார். மதம் என்றால் என்ன, கடவுள் என்றால் என்ன என்று கடவுளுடைய பிரசன்னத்தை உலகத்திற்கு சொல்லி காட்டியவர், கடவுளுடைய முகத்தை உலகத்திற்கு காட்டியவர், ஊதாரி மைந்தனை தூக்கி அணைத்து அரவணைக்கின்ற தந்தை, அப்பேற்பட்ட இரக்கம் கொண்ட தந்தை. இந்த தந்தையின் பெயரை வைத்துக்கொண்டு ஏமாற்றுவதும் மக்களை நெல் நல்வழியில் நடத்தாமல் தவறுதலான பாதையில் நடத்துவதும் ஆண்டவருக்கு எரிச்சல் ஊட்டுகிறது. எனவேதான் அவர்களை கடுமையாக சாடுகிறார். இன்றும் ஆண்டவர் நம்மோடு பேசுகிறார். இன்றும் கடவுளின் இரக்கம் நம்மிடம் இருக்கிறது. அவருடைய அருள் கருவிகள் இன்றும் நம்மோடு பயணம் செய்கிறது. பல நேரங்களில் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுதல், உள்ளே அழகாக இல்லாமல் வெளிப்புறத்தில் அழகை மட்டும் பார்ப்பதும், வெளி அடங்க அலங்காரங்களும் வெளி ஜோடனைகளும் நிறைந்திருப்பதும், ஆலயத்தில் திவ்ய நற்கருணையை சந்திப்பதும், பாவசங்கீர்த்தன அருளை பெற்றுக்கொண்டு மனம் மாறாமல் இருப்பதும் ஏதோ மத சடங்கு போல நம்முடைய வாழ்வும் பல நேரங்களில் நகர்ந்து கொண்டிருக்கிறது. எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டுமோ அதற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் பல நேரங்களில் கிறிஸ்துவ வாழ்முறையும் நகர்ந்து கொண்டிருக்கிறது. மனதை மட்டும் தொடாதே, உள்ளத்தை தொடாதே, ஆனால் நான் கிறிஸ்தவனாக இருப்பேன், நான் கடவுளின் பெயரை சொல்லிக்கொண்டு நடந்து கொண்டிருப்பேன் என்று போகின்ற மனப்போக்கு வெளி அலங்காரத்திற்காக ஒரு கிறிஸ்துவ வாழ்வு முறை, வெளி அலங் அலங்காரத்திற்காக ஆலயம், ஆலயம் சார்ந்த வழிபாடுகள், ஆலயம் சார்ந்த சடங்கு முறைகள், அதனுடைய உள்ள ஆழத்தை புரிந்து கொள்ளாமல் ஏனோ தானோ என்று அதில் கலந்து கொள்வதும், அர்த்தமற்ற வாழ்வில் கிறிஸ்துவ வாழ்வை வாழ்வதும் ஆண்டவருக்கு இன்றும் எரிச்சல் ஊட்டுகிறது. ஆண்டவரின் பிரசன்னத்தில் வாழ அழைக்கப்படுகிறோம். பாவசிங்கத்தின் அருளை அடிக்கடி பெற்றுக்கொண்டு தூய்மையாக்கப்பட அழைக்கப்படுகிறோம். இதுதான் தேவையானது, தேவையானது இது மட்டும்தான். மற்றவைகள் தேவையில்லை. அது வெளிப்புற அடங் அலங்காரம். உள்புறம் தூய்மையாக்கப்பட்டால் வெளிப்புறம் அழகாக இருக்கும். எனவே கிறிஸ்துவ சீடர்களாகிய நாம் ஒவ்வொரு நாளும் நம்மையே நாம் உட்புறத்தில் அலங்கரித்து கொள்ள கற்றுக்கொள்வோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத்தந்தையமை போற்றுகிறோம். இந்த அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே. எங்களை இன்றைய நாளில் நீர் ஆசீர்வதித்திருக்கிறீர். உமது இரக்கத்தினாலும் கொடைகளினாலும் எங்களை நிரப்புகிறீர். உமது கருணைக்கு நன்றி, உமது ஆற்றலுக்கு நன்றி, உமது அருட்கருவிகளுக்கு நன்றி, உமது அருட்சாதனங்களுக்கு நன்றி ஆண்டவரே. இந்த அருட்சாதனங்கள் வழியாகவும் திருப்பிரசன்னத்திலிருந்து ஓடி வருகின்ற அருள் எங்கள் உள்ளத்தை நிரப்பிக்கொண்டே இருக்கிறது. உட்புறத்திற்கு நாங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுத்து வெளிப்புறத்திலும் அழகாக இருக்க எங்களுக்கு வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமீன்.